Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். என்ன ரெண்டு நாள் ஆளே காணும்னு நினச்சிருக்கீங்க. கம்யூனிட்டி செக்ஷன்லேயே சொல்லியிருந்தோம், யூஎஸ் வந்திருக்கேன், அமெரிக்காவில் இருக்கோம், இப்போ பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு தான் திருப்பி சென்னைக்கு வரும். பட் ரெகுலராக வீடியோஸ் வரும். அதான் ரெண்டு நாளாக வரல. இப்போ டாக் ஆஃப் the டவுனே தானே தமிழ் தலைவாஸ் கோச் தர்மராஜ் சேரலாதன், அவரை பற்றி பேசுங்க தான் நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அவசர அவசரமாக சில இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிறேன். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஒப்பீனியன் தான். ரைட், இனிமேல் பயணங்கள் தொடரும். நிறையா மேட்சஸ்லாம் பேச ஆரம்பிப்போம். We need your support, right? And யூஎஸ்ஏல time தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், டுவெல் ஹவர்ஸ் மைனஸ். இப்போ நாங்கள் பேசுறது சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எட்டு மணி. உங்களுக்கு இப்போ சனிக்கிழமை காலத்தில் எட்டு மணியாக இருக்கும். எனிவே, அந்த டைம் ஜோன்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். தர்மராஜ் சேரலாதன் தான் நியூ கோச். கொஞ்ச நாளாகவே ஸ்பெகுலேஷன் இருந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். யார், எப்போ, எங்கே, எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக நடந்த டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ல எல்லாமே தமிழ் தலைவாஸ் விளையாண்டாங்க. அதில் இவர் இருந்தார், தர்மராஜ் சேரலாதன் நம்ம கூடவே. ஸோ அதுவே ஒரு ஹிண்ட் மாதிரி இருந்தது, அவர் தான் கோச் ஆக போறாருன்னு. தமிழ் தலைவாஸ் வந்து அஞ்சாவது சீசன் தான் டெபு ஆனது. அதுக்கப்புறம் பெரிய பெரிய பிளேயர்லாம் விளையாண்டாங்க. ஜாம்பவான்லாம் அஜய் தாக்கூர் ஆகட்டும், மஞ்சித் சில்லர், சாகர் ராத்தி அண்ட் ராகுல் சௌத்ரி, ஜஸ்வீர் சிங், பவன் ஷெராவத். பட் இது வரைக்கும் ஃபைனலே போனதில்லை தமிழ் தலைவாஸ். பிகேஎல் நைன் மட்டும்தான் செமிஃபைனல் வரைக்கும் போதும். அது யங் டீம் வச்சு அஸ்வின் குமார் கொண்டு போனார். இவ்வளோக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே இவர் இன்ஜூர் ஆயிட்டார் பவன், உங்களுக்கு தெரியும். பட் அதுக்கப்புறம் போன சீசன் சுத்தம் மோசமான சீசன். எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப தப்பான மோசமான சீசன். பிகேஎல் நைன் செமிஃபைனல் டீமாக அதுன்னு யோசிக்க வச்சது. மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா கோச்சை தான் காரணம் சொன்னோம். ஏன்னா கோச் தான் சரியான வழி நடத்தல. ஜெயிக்கும் போது அவங்க முன்னாடி வந்து கேட்க, நாங்கள் தான் ஜெயிக்க வச்சோம் போது, தோக்கும் போது have to take responsibility. எவ்வளோ தவறுகள், எத்தனை வாட்டி தான் நானே சொல்றது. நரேந்திர அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு விளையாட வைக்கிறது, சரியான டீம் விளையாட வைக்கல, தமிழ் பசங்களை யாருமே விளையாட வைக்கல. இருபதாவது மேட்ச் எப்போ சொல்றாரு நான் கண்டிப்பாக குவாலிஃபை ஆகணும், இருபத்தோராவது மேட்ச்ல எனக்கு முதலே தெரியும் குவாலிஃபை ஆக மாட்டேன்னு. இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்ததை டீமே போட்டு குழப்பமா ஆக்கி விட்டாங்க. சென்னையில் நடந்த ஹோம் மேட்ச் நாலு மேட்ச்ல ஒன்று கூட ஜெயிக்கல. அது ஒரு உதாரணமே போதுமே. ஸோ அந்த இடத்துல அவங்க நிறைய தவறுகள் பண்ணாங்க. அதெல்லாம் இப்போ பண்ணக்கூடாதுன்னு தான் தர்மராஜன் சேரலாதன். இப்போ அதுலேயே ஒரு ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. இப்போ தர்மராஜ சேரலாதன் ஹெட் கோச்சா இல்லை ஸ்ட்ராட்டஜி கோச்சா? இப்போ புதுசாக ஒரு தியரி ஒன்று போயிட்டு இருக்கு. அதை பற்றி நான் நிறைய டீட்டெயில் எடுத்து நாளைக்கு பொறுமையாக பேசுகிறேன். ஜே உதயகுமாரே எடுத்திருக்காங்க. அவரோட வேலை என்னன்னு. ஏன்னா அவர் வேணான்னு சொல்லிட்டு தான் அவர் சீஃப் கோச்சுனா இவர் ஸ்ட்ராட்டஜி கோச்சுங்கிறாங்க. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? நிறைய வித்தியாசம் இருக்குது ஸ்ட்ராட்டஜி கோச் அண்ட் டீம் கோச்சுக்குன்னு. இப்போ டூ மெனி கோச் இருந்ததுன்னா அஷன் குமார் அனூப் சிங் அளவுக்கு இந்த ஒர்க் அவுட் ஆகுமா? இதெல்லாம் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது. அதை பற்றி நான் பொறுமையாக ஒன்று நாளைக்கு பேசுகிறேன். ஸோ இப்போ அவசர அவசரமாக ஒரு வீடியோவாக இருக்கட்டுமே தான் இதை நான் பேசுகிறேன். And auction date very soon வந்தாகணும். ஏன்னா எல்லா டீமும் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்வைபி, ரீட்டன் யங் பிளேயர் எல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எவ்வளோ, பட்ஜெட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுது, அது நமக்கு தெரியணும். எலைட் பிளேயர் யார் யார் வைக்க போகிறாங்க, அது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் அவருக்கு தெரியணும். உதயகுமார் ஓகே, அவரை பற்றி நான் சொல்லுவேன்னா அவர் தான் நரேந்திரன்லாம் கொண்டு வந்த டீமுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து தர்மா சேரலாதன் பார்த்தீங்கன்னா ஃபண்டாஸ்டிக் பிளேயர். கோச்சிங்கில் அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் is a very good player. எல்லா டீமுக்கும் விளையாடி இருக்காரு. You know class. Our Bangalore bulls, Haryana stealers ஆகட்டும், Jaipur Pink Panthers, U Mumba, Patna Pirates, Puneri Paltan and அத்தனை டீமுக்கு விளையாடி, தெலுங்கு டைட்டன்ஸ் எல்லாம் விளையாடி இருக்காரு. So he knows everything in and out. அவருக்கு தெரியும் கபடினா என்ன, எப்படி விளையாடணும், எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்னு, யாரை வந்து கவரில் வைக்கணும், யாரை காரில் வைக்கணும், எந்த டீம் எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா டொமஸ்டிக் நாலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழ் தலைவாஸ் நீங்கள் டீம் எடுக்கும்போது. மாசான முத்து, அல்லு சதீஷ் எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணு தெரியவே இல்லை பழைய கோச்சுக்கு. வெறும் நீங்கள் யுவா கபடி டிவியில் பார்த்தா மட்டும் பார்த்தாது, இவர் அவங்க கூட பேசி பழகி இருக்கும் போது அவங்களுக்கு தெரியும் அவங்களோட ஒர்க் எத்திக் என்ன, எந்த மாதிரி தன்னை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, எப்படி ஏன்னா சின்சியராக விளையாடுறாங்கன்றதுக்கெல்லாம் இவரால் கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போதைக்கு அந்த ஒரு ட்விஸ்டோட ஒன்று முடிச்சு வச்சிருக்காங்க, அதை பற்றி நான் எடுத்துகிட்டு வரேன். உதயகுமாருக்கு என்ன ரோலு, கோச், ரெண்டு பேருமே கோச். இதில் ஸ்ட்ராட்டஜி யாரு, மெயின் கோச் யாரு, சீஃப் கோச் யாருன்றது தான். போன வருஷம் டீம் தோத்ததுக்கு முக்கியமான காரணமே இதான், அந்த மாதிரி ஒரு குழப்பம் தான். கேப்டன் சாகர், வைஸ் கேப்டன், ரெண்டு வைஸ் கேப்டன் எடுத்தோடனே சாஹில் குலியா ஒன்று, அஜிங்க்யா பவார் ஒன்று, டூ மெனி கன்ஃபியூஷன் எடுத்த உடனே சாகர் ஒரு வாட்டி விளையாட்டுல சாஹில் குலியா கேப்டன் பண்ணாரு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாகர் உள்ள வராரு, அவர் வைஸ் கேப்டன் ஆகி சாகர் சாஹில் குலியா கேப்டன் ஆகுறாரு. இந்த மாதிரி போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஜெயிக்கும் போது எப்படி ஜெயிச்சோம்? ஸ்டார்டிங்ல நான் சொன்னேன், வின்னிங் டீமை மாற்றவே மாட்டாங்க. விராட் கோலி கண்டிப்பாக விளையாடுவார், டூபே விளையாடுவார். தோத்தா தானே அதை பற்றி யோசிக்கணும், தப்பா எழுதினா தானே அள்ளி ரப்பர் தேவை. நம்ம தான் கரெக்டாக எழுதிட்டு இருக்கோங்க. அவர் எதுக்கு விராட் கோலி ட்ரா பண்ணணும்னு தான் நான் நிறைய வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அடிச்சார்ல மனுஷன் ஃபைனலில் seventy six. That is what what quality. So அதில் அந்த ஸ்ட்ராட்டஜி எங்கெல்லாம் டிராவல் டிராவிடோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு முக்கியமான வேலை இருக்குது இந்த எந்த ஸ்போர்ட்ஸ்லையுமே. ஃபுட்பால் தான் உங்களுக்கு கூட ஓடணும் பவுண்டரி லைனில். இவங்கெல்லாம் இங்கே உட்காந்துட்டு கம்ப்யூட்டர் வச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய இருக்குது பேசுறதுக்கு. இப்போ நான் அவசர அவசரமாக பேசுறதுனால இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்ல டெசிஷன் தானே அது? ஃபர்ஸ்ட் டெசிஷன் தர்மராஜ் சேரன் எடுத்தது. ரெண்டாவது வந்து ஜே உதயகுமார் திருப்பி எடுத்திருக்காங்களா, என்ன யார் யாருக்கு என்னென்ன ரோலு, ஆப்ஷனில் யார் யார் எடுக்க போறா. இப்போ ஆப்ஷனில் எடுக்க போது பாருங்க, ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து டக்குன்னு ஒரு பையனை பார்த்து அவர் ஒரு அபிஷேக் அவரை கூட்டு போயிட்டாரு ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு. யோ துச்சிக்கு கீதைத்தா அப்படி பேசுறாரு. அவர் தான் ஃபண்டாஸ்டிக் கோச். அவர் பேசும்போது வேணா பயமா இருக்கும், ஆனால் அவர் சொல்ற காரணம் ஒன்று ஒன்று முக்கியமான காரணமா இருக்கும். இப்போ நம்ம இந்த கோச்சுக்கு புதுசாக வந்துருக்கிற கோச் எந்த அளவுக்கு டீமை மெயின்டைன் பண்ணி அணைச்சு கொண்டு போன போறாங்கன்றதெல்லாம் போக போக தான் நம்ம பார்க்கணும். போன சீசன்லாம் நிறைய லேம் எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டாங்க, இதனால தோத்தோம் அதனால தோத்தோம், எங்களால ஒன்றும் தோக்கலப்பான்ட்டாரு கோச். அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, உடம்பு சரியில்லை, அது இதுன்னு சொல்லி பழகி தள்ளி விட்டாங்க. Anyway P K eleven about to start very soon வந்துடும் அனௌன்ஸ்மெண்ட்டு. நிறைய அதை பற்றி பேசுவோம், கிரிக்கெட்டை பற்றி பேசுவோம். நேரில் ஆதரவு தான். பரி நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.